Madhampatty Rangaraj டேட்டிங்கா? என்னங்க சொல்கிறீங்க? மாதம்பட்டி ரங்கராஜ்னாலே தென்னிந்தியாவில் தெரியாதவங்க இருக்கவே முடியாதுங்க. திரைப்பிரபலங்களை ஸ்டார்ட் பண்ணி அரசியல்வாதிகள் வரையும் எல்லா வீட்டு திருமணங்களுக்கும் மாதம்பட்டி ரங்கராஜன் உணவு தான் ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். என்னவோ தெரியலங்க, எல்லாரும் ஒரு கௌரவத்துக்காக மாதம்பட்டி ரங்கராஜனை சூஸ் பண்ணுறாங்க போல. இவர் புக்கிங் செய்ய பல லட்சம் செலவானாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் புக்கிங் செய்வாங்க. ரொம்ப நாளாக இந்த துறையில் கொடி கட்டி பறந்துட்டு வர இவருக்கு மெகந்தி சர்க்கஸ்ன்ற படத்தில் ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. பட் இந்த படமானது அதிக அளவில் ஹிட் ஆகலைன்னே சொல்லலாம். இவருக்கு கல்யாணமாகி ஸ்ருதின்ற ஒய்ஃபும் 2 மகன்களும் இருக்காங்க. இந்த நிலையில இவரை பற்றி அதிகமான நெகட்டிவ் நியூஸ் வந்து பரம்பிட்டு வருதுங்க. என்னன்னா, ரங்கராஜன் இவங்க ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணிட்டு ஃபேஷன் டிசைனரான ஜாய் கிறிஷோட டேட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஜாய் கிரிஷ் இன்ஸ்டா பேஜ்லையும் மை மேனுன்னு ரங்கநாதன் பூ வாங்கி கொடுத்ததாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையான தெரியல. ஆனால் இந்த மாதிரி நியூஸ் ஒரு 2-3 நாளாகவே மக்கள் மத்தியில் பரவிட்டு வருதுன்னே சொல்லலாம். இதை பற்றி ரங்கநாதன் எதுவுமே சொல்லலைங்க.